மதுரையின் மாபெரும் பண்பாடு ஆன்மீக அடையாளமாக திகழும் உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் எழுந்தருளுதல் தமிழகத்தில் கொண்டாடும் பெருவிழாக்களில் ஒன்று. மதுரை மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கிராமங்களிலிருந்தும் பல ஆண்டு காலமாக மாட்டு வண்டியில் வருகை தந்து சித்திரை திருவிழாவில் பொதுமக்கள் பங்கேற்று செல்வர். சகல வசதிகளையும் கொண்டதாக அந்த மாட்டு வண்டி அமைந்திருக்கும். ஏறக்குறைய பத்து முதல் பதினைந்து நாட்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி, அவற்றுடன் உப்புக்கண்டம் போட்ட கரித்துண்டுகளும் இருக்கும். அது ஒரு கனாக்காலமாக மாறிவிட்ட நிலையில் தற்போது வேன்களில் வந்து சித்திரை திருவிழாவில் பங்கேற்பதையும் காண முடிகிறது. மதுரையில் உள்ள தல்லாகுளம் தமுக்கம் மைதானம் அருகே தாங்கள் வருகை தந்த வேனை நிறுத்திவிட்டு அருகே பந்தி போட்டு அமர்ந்து காலை உணவை சுவைத்துக் கொண்டிருந்தனர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவில் உள்ள புளியங்குடி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள். அவர்களிடம் பேச்சு கொடுத்தபோது சிவக்குமார் என்ற இளைஞர், முந்தைய காலத்தில் வண்டி மாடு கட்டி நடைபயணமாக எங்களது முன்னோர்கள் மதுரைக்கு வந்தனர், இப்போது நாங்கள் வேன் பிடித்து வருகிறோம் என்று காலமாற்றத்தை எடுத்துரைத்தார்.
இது வந்து அழகர் மலையானுக்கு சீசன் வருஷம் சித்திரை பௌர்ணமி மட்டும் இங்கே வருவோம். எப்படின்னா அதே போல் காட்டில் காட்டு மாடு தான் இந்த சீசன் மட்டும் பிடிச்ச உடனே எப்படின்னா உதாரணத்துக்கு முன்னோர்கள் கொண்டு வந்த பாரம்பரிய ப தொன்று தொட்டு கொஞ்ச நாள் விட்டு போச்சு. அவன் மறுபடியும் இப்போ எடுத்து வளர்ந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து வண்டி மாட்டில் வந்து நடந்து நடப்பயணமாக வருவாங்க. நடப்பயணம் வந்துன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகலாம். ஒவ்வொரு இடத்துல ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் பண்ணி வருவாங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் வண்டி வாகனத்தில் வச்சு ஏற்றி கொண்டு வரோம். அதே போல் எப்படின்னா அதே போல் அழகர் அங்கே மலையில் போய் அண்டாள்கிட்ட துண்ணூறு வாங்கிட்டு படியை கட்டிட்டு இதே போல் நம்ம அழகர் மேலே மலைக்கு போய் ராக்காச்சி தீர்த்தம் ஆடி உள்ள தொட்டியில் போய் மறுபடியும் இறங்கி மறுபடியும் அழகர் கிளம்பும்போது அவர் பின்னாடியே வருவோம். ஊருக்கு தல்லாகுளத்தில் வந்து எதிர் சேவை பார்க்க வருவோம். அதே போல் எதிர் சேவைனா மறுபடியும் ஆற்றுல இறங்குறது பார்க்க வருவோம். அதே போல் உதாரணத்துக்கு இன்றைக்கி பார்க்கலாம் நிறையா அழிஞ்சு போச்சு. மறுபடியும் அதை மறுபடியும் விடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள்லாம் ஒரே பங்காளி, ஒரே பூசாரிகள். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக கொண்டு வந்துருக்கோம்ண்ணா. இடையில கொஞ்சம் கொஞ்ச நாள் விட்டா ஒரு மூணு நாலு நாள் விட்டாங்க. விட்டு மறுபடியும் எடுத்து நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
புளியங்குடி கிராமத்தில் உள்ள சிவகாளியம்மன் கோயிலின் பரம்பரை பூசாரி குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக ஐம்பது முதல் அறுபது பேர் வரை இரண்டு அல்லது மூன்று வேன்களில் அழகருக்கு நேர்ந்துவிட்ட காளை மாடோடு வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இது குறித்து அதே கிராமத்தைச் சேர்ந்த கூத்தாயி என்ற பெண் கூறுகையில்,
எல்லோரும் நாங்கள் இதுக்கு அழகர் மலைக்கு வண்டி மாடு கட்டி மொதல் அந்த காலத்தில் வந்தாங்க. இப்போ வந்து ம வண்டிகளில் வந்து அழகர் கோயில் தீர்த்தமாடிட்டு மாட்டை கொண்டு போய் அங்கே அழகர் கோயிலில் தீர்த்தமாடிட்டு அங்கே தங்கி இதை இது பண்ணிட்டு வந்திருக்குறோம். இப்போ நாங்கள் ஆற்றுல அழகர் இறங்குற இதை பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கு இனிமேலுக்கு கிளம்ப நாலு நாள் தங்கி இங்கே இது சாமியெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
நாங்கள் ஐம்பது பேர் வந்துள்ளோம். இது எங்கள் முன்னோர்கள் ஆரம்பித்து வைத்தது. இடையில் சின்ன மன வருத்தம் ஏற்பட்ட காரணத்தால் மரபை தொடர முடியாமல் போய்விட்டது. தற்போது கடந்த ஆண்டிலிருந்து மீண்டும் இதனை மேற்கொண்டு வருகிறோம் என்று தங்களது மரபை எடுத்துரைக்கிறார் புளியங்குடி கிராமத்தைச் சேர்ந்த கருப்பையா.
நாங்கள் ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கோம். எங்கள் முன்னோர்கள் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. அவங்க இந்த மாடு கொண்டு வரதை ஒரு சின்ன மன வருத்தத்தில் எல்லாருமே விட்டாங்க, பங்காளிகளுக்கு ஒற்றுமை இல்லாமல். அதை நாங்கள் வந்து இப்போ எங்கள் பூசாரி சிவாவுக்கு அருள் வந்து சொன்னதுனால எல்லோரும் பங்காளியை வந்து மாடு வாங்கி விட்டு அதை மறுபடியும் நம்ம ஏழுமலையானுக்கு கொண்டு போகணும் சித்தப்பா அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு ப அன்னமைய வேணும். எங்கள் பங்காளி ஒரு இருபது பேர் இருக்கான், எல்லோரும் சேர்ந்து தான் இந்த மாடை வாங்கி விட்டான். விட்டு இப்போ இது ரெண்டாவது வருஷமாக இங்கே கூட்டிகிட்டு வரோம். மூணு கிடா நாலு கிடா கொண்டு வந்து அழகர் கோயிலில் தங்கியிருப்போம். தங்கியிருந்துட்டு மேலே போய் ராகஜாதா கோயில் தீர்த்தாடி அழகரை கும்பிட்டு பதினெட்டாம் படி கருப்பனை கும்பிட்டு கீழே வந்து கிடாயை வெட்டி சமைச்சு போடுவோம். பொதுமக்களுக்கும் போடுவோம், நாங்களும் சாப்பிடுவோம். முன்னோர்கள் வந்து மாட்டு வண்டி பூட்டி நடந்து வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து வேனு பிடிச்சி வந்திருக்கோம்.
தங்களது முன்னோர்கள் காட்டிய வழியில் தொடர்ந்து அழகரை தரிசித்து ஊர் திரும்புவதை தங்களது ஆன்மீக கடமையாக கொண்டுள்ளனர் முதுகுளத்தூர் தாலுகா புளியங்குடி கிராம மக்கள். ஈடிவி பாரத் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் சிவக்குமாருடன் அசோக் சக்கரவர்த்தி.